அவர் வீட்டு திருமணம் மாதிரி உங்களுக்கு பத்திரிகை வச்சு கொடுக்குறாரு, பாத்தீங்களா? அதனால அவருக்காகவும் எனக்காகவும் செந்தமிழன் சீமான் அவர்களுக்காகவும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் நீங்க அதுல கலந்துக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
கட்டாயம் கலந்துக்குங்க. நாங்க ஒரு மாநாடு இதுல திருச்சியில ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம், பிப்ரவரி 21ஆம் தேதி.
சரி சார். வர்றோம் சார், கண்டிப்பா கலந்து.
கட்டாயம் அதுல நீங்க கலந்துக்கணும், கலந்துக்கிட்டு சிறப்பிக்கணும்.
சரி சார்.
செந்தமிழன் சீமான் அவர்கள் சார்பாக நான் உங்களை கூப்பிடுறேன்.
சரி சார்.
நன்றி, வணக்கம். திருச்சியில நாம் தமிழர் கட்சி மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாட்டை நடத்துது. இது வந்து ஒரு கட்சி மாநாடா நீங்க கருதக்கூடாது. அப்படி இருந்தா நாம் தமிழர் கட்சி மாநாடு இந்த அழைப்புதலே போட்டிருப்போம். ஆனா அதுல என்ன போட்டிருக்கு? மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. அதனால அனைத்து பகுதி மக்களும் கட்சி சாதி வேறுபாடு இல்லாம எல்லாருமே இந்த மாநாட்டுல கலந்துக்கணும் அப்படின்றது எங்களுடைய வேண்டுகோள். நீங்களும் அதுல கட்டாயம் கலந்துக்கணும் அப்படின்னு இன்னைக்கு உங்க கிராமத்துக்கு வந்து இந்த அழைப்பிதழை உங்களுக்கு கொடுக்குறோம். கட்டாயம் கலந்துக்குங்க.
கட்டாயம் கலந்துக்கிறோம்.
நன்றி, வணக்கம். இந்த பிப்ரவரி 21ஆம் தேதி திருச்சியில மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடுன்னு சொல்லி செந்தமிழன் சீமான் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறாங்க.
சரி
அதுல நீங்க எல்லாம் கட்டாயம் கலந்துக்கணும்னு சொல்லி வேண்டுகோள் விடுக்கிறத வந்திருக்கிறோம்.
சரி சரி சார்.
அது மாதிரி இந்த எதிர்வரும் தேர்தலில் நான் நாம் தமிழர் கட்சி சார்பாக அங்கே நிற்கிறேன். இந்த ஏப்ரல் மாதம் தேர்தல் வருது இல்லை, அதில் நான் நிற்கிறேன். அதுக்காக ஓட்டு கேட்டு வந்திருக்கிறோம்.
சரி
எங்களுக்கு விவசாய சங்கத்தில் ஓட்டு போடுங்க.
சரி
இந்த மாநாட்டில் நீங்கள் கலந்துக்குங்க.
சரி
அது சிறப்பான மாநாடாக இருக்கும். அதில் சீமான் அவர்கள் மிகச்சிறந்த உரையாற்றுவாங்க.
சரி.
நான் ஏன் மாற்றம் வேணும், நாங்கள் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வருவோம் அப்படின்றத அவங்க விளக்கி சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் கேட்கணும்னு நாங்கள் விரும்புகிறோம். அதனால கொஞ்சம் நேரம் ஒதுக்கி வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கங்க. நான் மருத்துவர் பாரதி செல்வன், கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, வந்திருக்கீங்களாங்க?
தெரியும் தெரியும்.
நான் தேர்தலில் நிற்கிறேன்.
சரி
இப்போ ஏப்ரல் மாதம் எம்எல்ஏ தேர்தல் வருது இல்லை சட்டசபைக்கு, அதில் சீமான் நாம் தமிழர் கட்சி சார்பாக நிற்கிறேன். அதுக்காக ஓட்டு கேட்டு உங்கள் ஊருக்கு வந்திருக்கிறேன். எனக்கு விவசாயத்தில் ஓட்டு போடுங்க.
சரி, கண்டிப்பா.
அதோட இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு ஏன் ஓட்டு போடணும் அப்படின்றத எனக்கு அவ்வளோ விவரமாக சொல்ல தெரியாது.
ம்.
சீமான் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, பேச்செல்லாம் கேட்டிருக்கீங்களா?
ஆ சரி. ஆ கேட்டிருக்கேன்.
அவர் எவ்வளோ நல்லா பேசுவார்.
ம்.
அவர் பேச்சு இந்த மாநாட்டில் இருக்கு.
சரிங்க.
முழுமையாக அன்னைக்கு 2-2.5 மணி நேரம் பேசுவார். என்ன பேசுவார்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் என்னென்ன பிரச்சனை, எப்படி மக்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதுக்கு இந்த திராவிட கட்சிகளின் ஆட்சி எப்படி காரணம், இதை ஏன் மாற்றணும், நாங்கள் வந்தால் என்ன செய்வோம், ஏழை எளிய மக்களுக்கு என்ன செய்வோம், விவசாயிகளுக்கு என்ன செய்வோம், பேருந்து பணியாளர்கள் அவங்களுக்கு என்ன செய்வோம், மாணவர்களுக்கு என்ன செய்வோம், தமிழுக்கு என்ன செய்வோம், இந்த இயற்கை வளத்தை காப்பாற்றுறதுக்கு என்ன செய்வோம், எல்லாத்தையும் அதில் பேச போகிறார்.
ம். ம். ம்.
அதை நீங்கள் நேரடியாக கேட்கணும் அப்படின்னு நாங்கள் விரும்புகிறோம்.
சரி.
அதனால் இந்த மாநாட்டில் கலந்துக்குங்க. பிப்ரவரி 21ஆம் தேதி.
சரிங்க.
நிறைய பேர் இங்கேருந்து வர்றேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ சரிங்க. கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்களும் சேர்ந்து வந்துருங்க. நன்றி, வணக்கம்.
ஆ சரி, வரேன்.
தெரியுதா?
தெரியுது, நான் ஒரு ஆஸ்பத்திரிலாம் வர்றேன்னாங்க.
அண்ணாச்சி
வந்திருக்கீங்கல்ல. நான் இப்போ இந்த ஏப்ரல் மாதம் தேர்தல் வருது, எம்எல்ஏ சட்டசபைக்கு.
ஆ ஆ.
அதில் நான் தேர்தலில் நிற்கிறேன்.
சரி சரி சரி.
டாக்டருக்கே அரசியல் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க.
நான் இல்ல இல்ல இல்ல.
பிரச்சனை இருக்கா இல்லையா? நாட்டில் கஷ்டம் இருக்கா இல்லையா?
ஆ இருக்கு சார், இருக்கு இருக்கு.
அதை தீர்க்கணும்ல.
ஆமா.
எல்லாரும் எனக்கு என்ன எனக்கு என்னன்னு ஒதுங்கி போயிடுறாங்க. நான் ஈடுபட்டா என் குடும்பத்துக்கு பிரச்சனை வரும், நான் ஏன் இதுக்கு வரணும் அப்படின்னு போயிடுறாங்க. எல்லாரும் ஒதுங்கி போனா யாரு தான் செய்யறது? அதுக்காக தான் நான் என்னாட்டம் நிறைய பேர் தமிழ்நாட்டில் செந்தமிழன் சீமான் அவங்களோட இந்த கட்சியில இணைஞ்சு நாங்கள் பணியாற்றிட்டு இருக்கிறோம்.
செய்யுங்க சார், செய்யுங்க.
ரொம்ப சிரமப்பட்டு தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
நாங்க போடுறோம்.
டாக்டர் வேலையும் பார்த்துக்கிட்டு இதையும் பார்க்க வேண்டியிருக்கு.
நானே இன்னைக்கு ஆஸ்பத்திரி வருவோம்ன்ற சீட்டுல தான் விழுந்து.
இன்னைக்கு உண்டு உண்டு வாங்க, 11 மணிக்கு அங்க இருப்பேன்.
நம்ம பையன் கூட கீழே பாலத்துல ஒரு மன்றம் வச்சு இன்னைக்கெல்லாம் வந்தீங்க பார்த்தேனா.
அதான் 11 மணிக்கெல்லாம் அங்க இருப்பேன், நோயாளிகளையும் பார்ப்பேன்.
சரி,
அதனால நாங்க ஈடுபட்டிருக்கோம். நீங்கெல்லாம் ஆதரவு கொடுத்தீங்கன்னா நாங்கள் தொடர்ந்து செய்யலாம்.
செய்யறோம் சார், நாங்க செய்கிறோம் சார்.
இல்லை நாங்களும் சோர்ந்து போயிடுவோமா இல்லையா?
ஆமா,
அதனால எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, எனக்கு ஓட்டு போடுங்க.
நான் போடுறேன் சார், போடுறேன் சார்.
விவசாய சின்னம். அடுத்ததா இது என்ன பிரச்சனை, இந்த பிரச்சனையை எப்படி நாம் தமிழர் கட்சி தீர்க்கும் அப்படின்றத சீமான் அவர்கள் பேச போறாங்க.
ம் ம்
பிப்ரவரி 21 திருச்சியில மாநாடு நடக்குது. அதுல நீங்கெல்லாம் கலந்துக்கணும். இதுல என்ன போட்டிருக்கு பாருங்க, நாம் தமிழர் கட்சி மாநாடுன்னு இல்லை, மக்களின் மாநாடு.
சரிக்கா. ம்
பொதுமக்கள் எல்லாரும் கலந்துக்கணும்னு நாங்கள் விரும்புகிறோம். நீங்க கொஞ்சம் அதில் கலந்துக்குங்க, கட்டாயம் கலந்துக்கங்க.
நாங்க வர்றோம் சார், வரோம் சார். வாங்க சார்.
மகிழ்ச்சி, நன்றி.
சரிங்க சார்.
வணக்கம்மா.
வணக்கம் சார்.
நான் மருத்துவர் பாரதி செல்வன். கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சரிங்க சார்.
தெரியும், வந்திருக்கீங்க. நான் தேர்தலில் நிற்கிறேன். இந்த ஏப்ரல் மாதம் சட்டசபை தேர்தலில் சீமான் நாம் தமிழர் கட்சி சார்பாக நிற்கிறேன். எனக்கு விவசாய சின்னத்தில் ஓட்டு போடுங்க. நான் எப்படி டாக்டராக உண்மையாக நேர்மையாக இருக்கணும், அது மாதிரி அரசியலும் இருப்பேன். நாட்டில் இருக்க பல்வேறு பிரச்சனைகள் தெரியும், அதெல்லாம் மாற்றணும். அதுக்கு தான் நாம் தமிழர் கட்சி இருக்குது. அதனால் இதை பற்றி மக்களுக்கெல்லாம் தெரியப்படுத்துறதுக்காக ஒரு மாநாடு நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இதை கையில் வச்சுக்கோங்க. மாநாடு திருச்சியில் நடக்குது. அதுக்கு சீமான் அவர்களுடைய நேரடி அழைப்பு இதில் இருக்குது. இதை படித்து பாருங்க. எதுக்காக இந்த மாநாடு அப்படின்றது இருக்குது. உங்கள் ஊரை சேர்ந்த எங்கள் கட்சி பொறுப்பாளர் ஐயா ராமதாஸ் அவர்கள் அவங்களும் உங்களை அழைக்கிறாங்க. அதுதான் இந்த அழைப்பிதழ்.
ஆ தெரியும் சார். ஆனால் இப்போ எங்கள் ஊர் நாங்களாம் ஒன்று தானே.
பாருங்க, அவர் வீட்டு திருமணம் மாதிரி உங்களுக்கு பத்திரிகை வச்சு கொடுக்குறாரு, பாத்தீங்களா? அதனால அவருக்காகவும் எனக்காகவும் செந்தமிழன் சீமான் அவர்களுக்காகவும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் நீங்க அதுல கலந்துக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா சார், கண்டிப்பா.
கட்டாயம் கலந்துக்குங்க.
தம்பி அந்த பத்திரிக்கை கொடுங்க.
நான் தேர்தலில் நிற்கிறேன் அந்த ஏப்ரல் மாதம், அதுக்காக ஓட்டு கேட்டு வந்திருக்கிறோம். எங்களுக்கு விவசாய சங்கத்தில் ஓட்டு போடுங்க, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. அப்புறம் இந்த பிப்ரவரி 21 இதுக்காக மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடுன்னு ஒன்று போட்டிருக்கோம். அதுலேயும் நீங்கள் அவசியம் கலந்துக்கணும். நன்றி.
பிப்ரவரி 21.
வணக்கம். நல்லா இருக்கம்மா. சரிங்கம்மா, நல்லதும்மா, நல்லதும்மா. அதே மாதிரி இப்போ நோயாளிகளுக்கு நல்லது செய்கிற மாதிரியே நம்ம தொகுதி மக்களுக்கு அவங்க பிரச்சனைகள்லாம் தீர்க்கணும்.
சரி சார், சரி. எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், குளத்துல இருந்து ஓடியாந்து சார் சொன்னார்.
அதான் தீர்க்கணும்.
எங்கள் வீடு அங்கே இருக்கு. சரி சார், சரி
தீர்க்கறதுக்கான அதிகாரம் சட்டமன்ற உறுப்பினரான நம்ம கிடைக்கும்ல.
சரி சார், சரி.
அதுக்காக தான் சட்டமன்ற உறுப்பினர் தேர்தலில் நான் நிற்கிறேன். அவங்க செந்தமிழன் சீமான் பேச்செல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க.
கேட்டிருக்கோம் சார்.
அவர் கட்சியில தான் நான் இருக்கிறேன், அது கட்சியில தான் நிற்கிறேன்.
ஃபோட்டோலாம் பார்த்துருக்கோம் சார் நாங்கள்.
எனக்கு விவசாய சின்னத்தில் ஓட்டு போடுங்க.
சரி சரி, போடுறோம் சார், போடுறோம்.
அப்புறம் இதையொட்டி நாங்கள் ஒரு மாநாடு இதில் திருச்சியில் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்.
சரி சார், வரோம் சார், கண்டிப்பாக கலந்து.
பிப்ரவரி 21ஆம் தேதி. கட்டாயம் அதில் நீங்கள் கலந்துக்கணும், கலந்துக்கிட்டு சிறப்பிக்கணும்.
சரி சார், சரி
செந்தமிழன் சீமான் அவர்கள் சார்பாக நான் உங்களை கூப்பிடுறேன்.
சரி சார்.
நன்றி, வணக்கம்.
என்னது?
அந்த
நான் மருத்துவர் பாரதி செல்வன், இருதய டாக்டர் மன்னார்குடி,
ம். ம். சரி.
தெரியுமா?
கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சரிங்க சார்.
நான் தேர்தலில் நிற்கிறேன். சீமான் நாம் தமிழர் கட்சி சார்பா எனக்கு விவசாய சின்னத்தில் ஓட்டு போடுங்க.
ம்.
நாங்கள் உண்மையை நேர்மையாக இருப்போம், மற்றவங்க மாதிரி நாங்கள் இருக்க மாட்டோம்.
சரி. ம்.
60 வருஷம் அவங்க என்ன செஞ்சாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு மாற்றம் வரணும்ல.
ம். சரி.
எல்லாரும் இப்படிதான் சொல்லிட்டு போறாங்க.
அப்படிதான் சார் சொல்லுவாங்க.
இவங்களும் அப்படிதான் நினைச்சுக்காதீங்க.
ஆமா, ஆமா. அது மாதிரி நினைக்கக்கூடாது.
நாங்க அப்படி இருக்க மாட்டோம்.
எல்லாரையும் அப்படி நினைக்க முடியாதுல்ல.
நான் மருத்துவரா எப்படி பணியாற்றுன்றதை நீங்க உங்களுக்கும் தெரியும், மற்றவங்கள்ட்ட கேட்டு பாருங்க.
சரி.
அதே மாதிரி அரசியல் என்ன இருப்பேன்.
என் பையன் உங்களை பத்தி சொல்லியிருக்கலாம்.
என்னாட்டம் உள்ளவங்க தான் 214 தொகுதியிலையும், அதான் மக்கள் மேல அக்கறை உள்ளவங்கள தான் சீமான் வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறாரு.
சரி.
ஏன்னா மாற்றத்தை கொண்டு வரணும்ட்டு. அதனால எங்களுக்கு விவசாய சின்னத்துல ஓட்டு போடுங்க.
ம். சரிங்க.
இது தொடர்பா நாங்க ஒரு மாநாடு ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம் பிப்ரவரி 21ஆம் தேதி திருச்சியில.
ம். ம்.
அதுல சீமான் அவங்களோட பேச்செல்லாம் கேட்டிருக்கீங்கல்ல?
ஆ
இதுல அலைபேசியில பார்த்திருப்பீங்க, செல்லுல.
ஆ பார்த்து. ம்.
நேரா பார்க்கணும்ல?
ஆமா, நேரா பார்க்கணும்.
நேரா பார்க்கணும்னா திருச்சிக்கு வாங்க
ஐயோ.
ஆமா, இந்த அதுக்கு தான் நான் அழைச்சிருக்கேன் பாரு.
வாங்க. இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. அதெல்லாம் ஐயா இருக்கிறாரு, அவரு உங்களை அழைச்சிட்டு வந்துருவாரு.
ஆ, ஐயா தான் இருக்காங்க.
காது குத்தி கல்யாணத்தை கூப்பிடுறது மாதிரி கூப்பிடுற, கண்டிப்பா வரணும்.
ம். சார், என்ன நீங்க தான் கூப்பிடுவீங்களா?
அண்ணன் மீட்டிங்கை கண்டிப்பா கலந்துக்கணும்.
வந்துருங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும்.
மாற்றம்
சரி, சரிங்க சார்.
பெரிய வாய்ப்பு உங்களுக்கு அதுல வர்றது. கலந்துக்குங்க.
ஆ சரி.
நன்றி, வணக்கம். நான் டாக்டர் பாரதி செல்வன், கேள்விப்பட்டிருக்கீங்களா? மதுக்கூர் ரோட்ல பாரதி இதய மருத்துவமனை இருக்குல்ல. நான் இப்ப தேர்தலில் நிக்கிறேன். ஏப்ரல் மாசம் நமக்கு எம்எல்ஏ தேர்தல் வருது, தெரியுமா உங்களுக்கு?
ஆமா, வரும் வருது.
தெரியுமா?
ஆ, தெரியும்.
கேள்விப்பட்டீங்க. நாங்க தான் முத முத வந்து கேட்கிறோம்.
சரி.
யாராவது வரைக்கும் கேட்டிருக்காங்களா?
இல்ல இல்ல.
கேட்கல. முதல்ல கேட்கறவங்களுக்கு தான் போடுறோம், அதான் நியாயம்.
போடுறோம் சார்.
அதனால எங்களுக்கு விவசாய சின்னத்துல போடுங்க.
ஆ, சரி, போடுறோம்.
அப்புறம் எங்களுக்கு ஏன் ஓட்டு போடணும், என்னென்ன பிரச்சனை இன்னைக்கு இருக்கு, நாங்க வந்தா என்ன செய்வோம் அப்படின்றத சீமான் இருக்காங்கல்ல, சீமான் அவங்க பேச்சு கேட்டிருக்கீங்களா? செல்லுல கேட்டிருப்பீங்க. நேரடியா கேட்க ஒரு வாய்ப்பு திருச்சியில நடக்குது. மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடுன்னு நாங்க போடுறோம் பிப்ரவரி 21ஆம் தேதி. அதுல நீங்க வந்து கலந்துக்கணும்.
சரி.
அதுக்காக தான் உங்க ஊரை சேர்ந்த ஐயா ராமதாஸ் அவர்கள் அவங்களே அழைப்புதல் அடிச்சு அவங்க வீட்டு கல்யாணம் காது குத்து மாதிரி உங்களுக்கு கொடுக்குறாரு.
சரி சார்.
நீங்க கொடுங்க, கையால கொடுங்க. அதனால ஐயாவுக்காக வந்து அதுல கலந்துக்குங்க.
ஆ, சரி, போடுறோம், வரோம்.
கண்டிப்பா அண்ணனுடைய மீட்டிங்கை கலந்துக்கிட்டு என்ன சொல்றாருங்கிறது நீங்க பார்த்து புரிஞ்சாலே போதும், தானா
சரி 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 சார், போடுறோம்.
கட்டாயம் கலந்துக்குங்க.
ஆட்டோமேட்டிக்கா.
நன்றி, வணக்கம்.
சரி,
இதுதான் எங்க சின்ன விவசாயி.
ஆ, சரி.
மறந்துடாம வச்சு எங்களோட இருதய டாக்டர் மன்னார்குடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? தெரியுமா? தெரியும்ல.
தெரியுமா தெரியாதா?
சரி.
நான் இப்ப தேர்தலில் நிக்கிறேன்.
ஆமா சார், தெரியுமா தெரியாதா?
ஏப்ரல் மாசம் சட்டசபை தேர்தல், அதுக்காக ஓட்டு கேட்டு வந்திருக்கிறோம்.
ஐயாவை
எனக்கு விவசாய சின்னத்துல ஓட்டு போடுங்க. அப்புறம் நாம் தமிழர் கட்சிக்கு ஏன் ஓட்டு போடணும் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு மாநாடு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம் பிப்ரவரி 21 திருச்சியில. அதுல செந்தமிழன் சீமான் பேசுறாங்க. அதுல நீங்க கட்டாயம் கலந்துக்குங்க.
இதான் வந்து மாமா, நான் வந்து எங்க வீட்டுக்கு விசேஷம் மாதிரி இந்த கோயிலுக்கு நான் கூப்பிடுறேன்.
மாமா அழைச்சிட்டு போவாரு, அழைச்சிட்டு போவாரு. அவர் வீட்டு இருங்க இருங்க சொல்லிடுறோம்.
ஆமா சார்,
அவர் வீட்டு கல்யாணத்துக்கு உங்களை அழைச்சிட்டு போறாரா இல்லையா? அதே மாதிரி இதுக்கும் அவர் அழைச்சிட்டு போவார். நீங்க கட்டாயம் வந்துருங்க.
அதுக்காக தான் கூப்பிட்டு வந்து பத்திரிக்கை அடிச்சு வந்திருக்கேன்.
சரிங்க.
கண்டிப்பா வரணும். நீங்க உங்களுடைய வருகையை நான் எதிர்பார்க்கிறேன்.
வெத்தலை பாக்கு தான் வைக்கல, வெத்தலை பாக்கு நீங்க ஏன் வெத்தலை பாக்கு வைக்கல?
உங்களுடைய வருகையை நான் எதிர்பார்க்கிறேன். வெத்தலை பாக்கெல்லாம் வைக்கணும் வைக்கணும் வைக்கணும்.
பாக்கு வச்சு பணம் வைக்கணும்னு சொல்லி சீமான் சொன்னாரா இல்லையா? சொன்னார்ல, செய்ய மாட்டீங்களே.
வந்தாரு கண்டிப்பா.
எண்ணிக்கையை விட அவங்க எவ்வளவு ஒழுங்கு கட்டுப்பாடா இருக்கிறாங்க, எப்படிப்பட்ட கருத்து அங்க பேசுறாங்க அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்க ஒரு வாய்ப்பு. யூடியூப்ல கேட்டிருப்பீங்க, அதனால அன்னைக்கு வந்து மிக சிறப்பா இருக்கும்.
சரி, சரிங்க சார்.
எல்லாருக்கும் ஒரு எழுச்சி வரும். நன்றி, நன்றி.
நன்றிங்க சார்.
ம்.
மாற்றத்திற்கான மாநாடு. மக்களை ஏன் மாறணும், மாறினா எப்படி இருக்கும் நாடு அப்படிங்கிறதுக்கான விளக்கமும் கொடுக்குற மாநாடு இது.
ம்.
கண்டிப்பாக அண்ணன் பேச்சை கேட்கணும், மறக்காமல் நீங்கள் கலந்துக்கணும். வண்டி ஏற்பாடெல்லாம் பண்ணுறோம், வந்துட்டு வாங்க.
சரி.
தம்பிகிட்ட சொல்லிருங்க இந்த செய்தியெல்லாம்.
ம்.
இந்த இதில் ஒன்று கொடுப்பேன்
நான் மருத்துவர் பாரதி செல்வன், மன்னார்குடி.
ஐயா.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாரதி இதய மருத்துவமனை மதுக்கூர் ரோட்ல இருக்குல்ல, வந்திருக்கீங்களாங்க?
ஆமா ஆமா. ஆ, வந்திருக்கோமே.
நான் இப்ப தேர்தலில் நிக்கிறேன்.
நிக்கிறீங்களா?
ஆமா, இந்த ஏப்ரல் மாசம் எம்எல்ஏ தேர்தல் வருது இல்ல, அதுல சீமான் நாம் தமிழர் கட்சி சார்பா நிக்கிறேன்.
ஆமா. ஆ.
எனக்கு விவசாய சின்னத்துல ஓட்டு போடுங்க.
சரி.
அதனால உங்கள்கிட்ட இதுக்கான ஓட்டு கேட்கவும் இந்த மாநாட்டுக்கு உங்களை அழைக்கவும் தான் நாங்கள் வந்திருக்கிறோம்.
சரி சரி.
ஏன்னா அதுல இன்னைக்கு இப்ப நீங்க சந்திக்கிற பிரச்சனைகள் எவ்வளோ இருக்கு, ஒவ்வொரு துறைக்கும் பிரச்சனை இருக்கு, அதையெல்லாம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சரி செய்வோம் அப்படின்னு சொல்லி செந்தமிழன் சீமான் அவர்கள் அந்த கூட்டத்தில் பேசுறாங்க.
ம். ம். ம்.
மிக பிரம்மாண்டமா பெருசா இருக்கும். அதில் நீங்கள்லாம் கலந்துக்கிட்டா எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
சரி, வரேன் வரேன் வரேன்.
வாய்ப்பு இருந்தால் கலந்துக்குங்க.
ஆ, வரேன்.
நன்றி.
இந்த பத்திரிகை கொடுத்து அழைக்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் வரணும். நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்தில் ஓட்டு போடணும், மாற்றத்தை உருவாக்கணும். கண்டிப்பாக திருச்சி மாநாட்டுக்கு வர்றீங்க. சீமான்கிறவர் நமக்காகவே நம்ம ஒரு கடவுள் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் மாதிரி சீமான். அவர் வந்து தான் நம்ம தமிழுங்கிற அந்த உணர்வு வந்தது சீமான் வந்ததுக்கு பிறகுதான். நம்ம ஏன் இந்த நாட்டில் இவ்வளோ அடிமையாக இருக்கோங்கிறது சீமான் வந்ததுக்கு பிறகுதான் அந்த உணர்வு நமக்கு தெரியுது.
அவர் வந்து கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சேர்ந்தா நல்லதுன்னு நினைக்கிறேன்.
கம்யூனிஸ்ட் இயக்கம்தான் இப்போ வழி
கம்யூனிஸ்ட்ல வழிகாட்டியா தான் தெரியுது. நம்மளோட கூட்டணியா வந்தா வந்துருவாருன்னு.
அதாவது கம்யூனிஸ்டில் எவ்வளவு அந்த சித்தாந்தத்தோட அந்த கோட்பாட்டோட கம்யூனிஸ்ட் இருக்கோ அதே சித்தாந்தத்தில் தான் சீமானும் இருந்துட்டு இருக்காரு. ஆனால் இப்போ கம்யூனிஸ்டுக்காரவங்க என்ன பண்ணுறாங்கன்னா திராவிடத்துக்கு அடிமையாயிடுறாங்க.
ம்.
பணத்துக்காகவும் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காகவும் அவங்கள்ட்ட அடிமையாக போயிடுறாங்க. அதனால அந்த கம்யூனிஸ்டினுடைய பாரம்பரியமெல்லாம் பின்வாங்கி போயிடுது, திராவிடத்துக்கு பின்னாடி போயிடுது நான் கம்யூனிஸ்டினுடைய பாரம்பரியம்லாம். அதனால தான் கம்யூனிஸ்ட் வந்து சில பேர் வெறுத்து எதுலேயுமே கலந்துக்காம இருக்காங்க. அதனால ஒரு நம்ம நாட்டில் ஒரு மாற்றத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் நமக்கு ஒரு கோட்பாடு. நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் திருச்சி மாநாட்டுக்கு வந்துடணும்.
ம்.